ஆதியாகமம் 21:15. துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆகார் ஆபிரகாமை நம்பியிருந்தாள். இறுதியில் சிறிதளவு ஆகாரமும் தண்ணீரும் கொடுக்கப்பட்டு ஆபிரகாமினால் அனுப்பிவிடப்பட்டாள். வனாந்திரத்தில் சுற்றி திரிந்து துருத்தி தண்ணீரும் காலியானது. பிள்ளை தண்ணீர் குறைவினால் சாகும் நிலைக்கு வந்ததை கண்டதும் ஆகார் பிள்ளையை விட்டு தனியே சென்று அழுதாள். தண்ணீர் தாகத்தால் பிள்ளை ஒரு பக்கம் அழுதது. அப்பொழுது தேவன் பிள்ளையின் அழுகை சத்தத்தை கேட்டார். காலியான துருத்தியையும் கண்டார். இங்கு ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், மனிதர்களை நம்பும்போது வெறுமையும் கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலையுமே வரும். கவனிப்பார் இல்லாமல் மரிக்கும் நிலை கூட வரும். ஆனால் ஆண்டவரோ நம்மிடத்தில் ஒன்றுமில்லை என வெறுத்து ஒதுக்காமல் நம்பிக்கையாய் வாழ வாக்கு பண்ணுகிறார். கையிலிருந்த காலி துருத்தியை நிரப்ப துறவை வைத்திருந்தார். அவள் துருத்தி நிரம்பினது மட்டுமின்றி ஆகாரின் துறவில் அநேகர் இன்று வரை தாகம் தீரும்படி ஊற்றை உண்டு பண்ணினார். மனிதர்களை நம்பும்போது ஒரு நாள் உங்களை வெறுமையாய் அனுப்பிவிடுவார்கள். நீங்கள் ஆண்டவரை உங்கள் நம்பிக்கையாக கொள்ளாமல் மனிதர்களை நம்பியிருந்தால் நீங்களும் காலி துருத்தியைப் போலதான். நீங்கள் இன்று நன்றாயிருந்தாலும் ஒரு நாள் உங்களுக்கு ஆகாரி நிலை வரலாம். எனவே இன்றே உங்களை ஒப்புக்கொடுங்கள். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். தேவனாகிய கர்த்தர் உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படி செய்வார். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை பகிரும்படி செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.